வணக்கம், நான் தான் உங்க SK cars Kambli Kannan பேசுறேங்க. நம்ம சில பல காரணத்தினால இவ்வளவு நாளா நம்ம வீடியோ போட முடியாம போயிடுச்சுங்க. மறுபடியும் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. அதுக்காகவே லோ பட்ஜெட் நிறைய வண்டி வந்திருக்குது நம்ம கிட்ட. அதுல ஒரு வண்டி நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அந்த வண்டியை பத்தி முழு டீட்டெயில் பாத்திரலாம் வாங்க. நம்ம ஆம்னி வேனுங்க, 1996 மாடலுங்க, ஒரே ஓனர் பாத்துக்குங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி ரெண்டுமே இருக்குதுங்க. இது கார்பெட்டர் இன்ஜினு, டைப் 1 பாடிங்க. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா பேசிக்கா பவர் ஸ்டேரிங்கு, ஏசி, பவர் விண்டோ எதுவுமே வராதுங்க. எப்போ ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே பாத்தீங்கன்னா பேசிக் மாடல் மட்டும்தான் வந்துட்டு இருந்துச்சுங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிஸ்க் ஆல்டர்லாம் பண்ணிட்டு இப்போ லேட்டஸ்டா டைப் 3ல வந்துச்சுங்க. இது வந்து நார்மல் பிரேக் தான். அது போக பாத்தீங்கன்னா இந்த வண்டி வந்து கார்பெட்டர் இன்ஜினுங்க, பியூர் கார்பெட்டருங்க. அது போக பாத்தீங்கன்னா பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி ரெண்டுலயுமே வந்து வண்டி ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. 1996 மாடலுங்க, ஒரே ஓனருங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா 2028 12ஆவது மாசத்து வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் நில், இன்சூரன்ஸ் வேணாலும் போட்டு கொடுத்துடலாங்க. நம்ம வண்டியோட முழு டீட்டெயில் வந்து உள்ள போய் பாத்துடலாம் வாங்க. நம்ம வண்டியில பாத்தீங்கன்னா லைட்டு எல்லாமே வந்து இப்பதான் ரீஸ்டோர் பண்ணிருக்காங்க பாத்துக்குங்க. புது ஹெட்லைட்டுங்க. அது போக எக்ஸ்ட்ரா லைட் போட்டிருக்காங்க பம்பர்ல, ஃபோர்க் லேம்புங்க. அது போக பாத்தீங்கன்னா வண்டி சென்டர் கிரில் மட்டும் இல்லைங்க. கிரில் வேணா நம்ம ஆள் வாங்கி மாட்டிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. கொஞ்சம் நீட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அது போக பாத்தீங்கன்னா வண்டியோட கிளாஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாஸ் தாங்க. வண்டியில வந்த கிளாஸ் அப்படியே இருக்குதுங்க. நம்ம வண்டியோட டயர் பாத்தீங்கன்னா புது டயருங்க, அப்பல்லோ ஃப்ரண்ட் டயர் போட்டிருக்காங்க. அது போக அலாய் வீல் போட்டிருக்கு பாத்துங்க. நம்ம வண்டியோட கிளாஸுங்க எல்லாமே ஒரிஜினல் கிளாஸ் தான், எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் எதுவும் பண்ணலீங்க. வண்டியில சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் இருக்குது பாத்துங்க. இந்த இடத்துல ஒரு பேட்ச் ஒர்க் இருக்குது, அது போக இந்த இடத்துல ஒரு பேட்ச் ஒர்க் இருக்கு பாத்துங்க. பேக் டயர் பாத்துக்குங்க, ஒரு 60% இருக்குது பாத்துங்க. சிகெட் டயருங்க. நாலுமே அஞ்சு வீலுமே அலாய் வீல் தான் போட்டிருக்கு பாத்துங்க. கிளாஸ் எல்லாமே ஒரிஜினல் கிளாஸ் தாங்க வண்டியோட வந்தது. அது போக பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பின்னாடி ஸ்பாய்லர் மாட்டிருக்காங்க. அதுல இண்டிகேட்டரு, பிரேக் லைட்டு எல்லாமே வந்துரு பாத்துக்குங்க. நிக்கல் கோட்டிங் பண்ணிருக்காங்க பாத்துங்க எக்ஸ்ட்ரா. வண்டியோட ஒரிஜினலா 96ல வந்த கிளாஸ் மட்டும்தாங்க இருக்குது. வேற எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணல பாத்துக்குங்க. ஒரிஜினல் கிளாஸ் அப்படியே இருக்குங்க. எல்லாமே எக்ஸ்ட்ரா ஒர்க் பாத்தீங்கன்னா டோர் வைசரு, கூலிங் பேப்பரு எல்லாமே நீட்டா பண்ணி வச்சிருக்குங்க. எந்த ஒரு வேலையும் இல்லை, நம்ம எடுத்து அப்படியே இது பண்ணலாம். பேக் வீல் பாத்துக்குங்க, ஒரு 70% இருக்குது. குட் இயர் டயருங்க.
ஸ்பாய்லரு எக்ஸ்ட்ரா பாத்தீங்கன்னா நிக்கல் கோட்டிங் குரோம் கிட்டு போட்டிருக்காங்க பாத்துங்க. வண்டி ஃபுல்லாவே ஃப்ரண்ட் அப்பல்லோ டயருங்க. ரெண்டுமே ஃப்ரண்ட் வந்து புது டயரு, ஒரிஜினல் டயர் தாங்க. அப்பல்லோ புது டயர் போட்டிருக்காங்க. நிக்கல் கோட்டிங் எல்லாமே இருக்குது பாத்துக்குங்க. வண்டியோட வந்த ஒரிஜினல் கிளாஸ் தாங்க நம்ம வண்டியில இருக்குது. வண்டியோட பாடி கண்டிஷன், டயரு எல்லாமே நம்ம இப்போ வந்து முழுமையா பாத்துட்டோங்க. அது போக உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம் வாங்க. நம்ம வண்டியோட இன்டீரியர் பாத்துட்டீங்கன்னா புதுசா ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா வண்டி கூடவே floor mat colour same colour வரணும்னு சொல்லி சீட் கவருங்க. மேல அப்போல்சரு எல்லாமே புதுசா இப்பதான் ஒர்க் பண்ணிருக்காங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா இன்ஜின் குட் கண்டிஷன் இருக்குது. ஸ்டேரிங்கு எல்லாமே நீட்டா இருக்குங்க. நம்ம வண்டியில பாத்தீங்கன்னா 5G set மாட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்டு, நீங்க ப்ளூடூத்துங்க, ஹாட்ஸ்பாட்டு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் எல்லாமே பாத்துக்கலாங்க. ரிவேஸ் கேமரா மாட்டிருக்குங்க நம்ம வண்டியில. பாத்துட்டீங்கன்னா ரிவேஸ் கேமரா பாத்துங்க, கிளியரா இருக்கும். அப்போ செட்டு, ஸ்பீக்கரு எல்லாமே நம்ம வண்டியில இருக்குங்க. நம்ம வண்டியில பாத்தீங்கன்னா பின்னாடி பேக் சீட்டுங்க, ஃப்ளோர் மேட்டு, அது போக சீட் கவரு எல்லாமே நீட்டா போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா சீட் இருக்குங்க. நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா 6 பேர் போகலாம் நீட்டா. ஃப்ரண்ட்ல 2 பேருங்க, பின்னாடி 6 பேர் ஃப்ரீயா உட்காந்துட்டு போலாம் பாத்துக்குங்க. அது போக மேல பாத்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க பாருங்க. டைமண்ட் கட்டு, அப்போல்சரி, அது போக லைட், LED light, வண்டி ஃபுல்லாவே நைட்டு நீட்டா இருக்கிறதுக்கு ஆல்டர் பண்ணிருக்காங்க பாத்துக்குங்க. நம்ம வண்டியில பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து கூலிங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் மாட்டிருக்காங்க பாருங்க. ஏசி மாதிரியே இருக்கும் பாத்துக்குங்க. நம்ம வண்டியில பாத்தீங்கன்னா பின்னாடிங்க டிக்கி ஸ்பேஸ் பாத்துக்குங்க. டிக்கில நீங்க பேக்கு ஏதாவது லக்கேஜ் எல்லாம் வச்சுக்கலாம். அது போக பாத்தீங்கன்னா இது 60 லிட்டர் டேங்க்குங்க. இந்த டேங்க் ஃபில் பண்ணீங்கன்னா குறைஞ்சது ஒரு 700 கிலோமீட்டருங்க மைலேஜ் கிடைக்கும் எல்பிஜில. அது போக பாத்தீங்கன்னா பின்னாடி ஸ்பீக்கர் பாருங்க, ஒரிஜினல் ஸ்பீக்கருங்க, பயனியரு. நீட்டா பேஸ் வர்றதுக்காண்டி மாட்டிருக்காங்க பாத்துக்கங்க. எக்ஸ்ட்ரா பேடு கொடுத்து அதுக்கு வந்து லைட்டு எல்லாமே செட் பண்ணி நீட்டா மாட்டிருக்கு பாத்துக்குங்க. ஆடியோ சிஸ்டம் சூப்பரா இருக்குங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க ரெண்டுமே வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குங்க நம்ம வண்டியில. நம்ம வண்டி இப்ப டெஸ்ட் டிரைவ் பாத்துடலாம் வாங்க. வண்டி என்ன கண்டிஷன் இருக்கு, டயரு, சஸ்பென்ஷன்லாம் எப்படி இருக்கு, இன்ஜின்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத முழுமையா நம்ம பாத்துடலாம் வாங்க. சீட் பெல்ட்டுங்க கம்பல்சரி.
நம்ம வண்டி பாத்துக்குங்க, ஸ்டேரிங்லாம் ஃப்ரீயா தான் இருக்குங்க. ஏன்னா டயர் புதுசு, சஸ்பென்ஷன் நீட்டா இருக்குது. 96 மாடல் தாங்க. ஆனா வண்டி பாத்தீங்கன்னா நல்ல ஹெவி பாடி. இப்ப வரதெல்லாம் லைட் வெயிட்டுங்க. ஸ்பீடுக்கு வேண்டி லைட் வெயிட் கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த வண்டி பாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்கும். எல்லா ஸ்பேர்ஸுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான ஸ்பேர்ஸ் தான் பாத்துக்குங்க. இன்ஜின் நல்லா ஸ்மூத்துங்க, நல்ல மைலேஜ் தருங்க. கார்பெட் இன்ஜின், அதனால பிக்கப் பாத்தீங்கன்னா நல்லா பிக்கப்பா இருக்கு பாத்துங்க. நம்ம வண்டி டெஸ்ட் டிரைவ் பாத்துங்க. வண்டி என்ன கண்டிஷன் இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா சூப்பரா இருக்குது. எந்த ஒரு செலவும் இல்லை. நம்ம எடுத்து அப்படியே ரன் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு கண்டிஷனா இருக்கு பாத்துக்குங்க. நம்ம வண்டியோட நிறை குறை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு முழுமையா தெரியப்படுத்திட்டேங்க. வெளியே அவுட்டர் லுக்கும் சரி, உள்ள இன்டீரியரும் சரி, எல்லாமே வந்து நீட்டா திறந்து காமிச்சு எல்லாமே இது பண்ணியாச்சுங்க. இப்ப வண்டியும் நம்ம வந்து டெஸ்ட் டிரைவும் பண்ணி காமிச்சிட்டேன். வண்டி என்ன கண்டிஷன் இருக்கு அப்படிங்கிறத இப்ப முழுமையா தெரியப்படுத்திட்டீங்க. வண்டியோட விலை பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 60 ரூபா 70 ரூபாய்க்கு எல்லாம் போயிட்டு இருக்குதுங்க. நாங்க அவ்வளோ எல்லாம் சொல்லிங்க, வெறும் 40,000 ரூபாய் மட்டும்தான் சொல்றோம். அதுவும் வந்து பிக்சடு பிரைஸ் எல்லாம் கிடையாது. நேர்ல வந்து பாருங்க, உங்களுக்கு வண்டி ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு தூரம் ரீசனபிளா பண்ணி தரணுமோ அவ்வளவு தூரம் ரீசனபிளா பண்ணி தரங்க. ரொம்ப நன்றிங்க.